ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel Anubavam Pudhumai. நான் ஏற்கனவே சொன்னபடி இது என்னுடைய சேனல் இல்லைங்க, நம்மளுடைய சேனல். நம்மளுடைய ஆன என்ன அதாவது நம்மள யதார்த்தமான வாழ்க்கையில் நமக்கு ஏற்படுகின்ற அனுபவத்தை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். சிலது வந்து பாடமாகவும் இருக்கலாம், சிலது மோட்டிவேஷ்னலாக இருக்கலாம், சில கருத்துக்கள் வந்து ரொம்ப இன்ஸ்பிரேஷன் கொடுக்குற மாதிரி இருக்கலாம், சிலது வந்து நம்மளுக்கு அவேர்னஸாக இருக்கலாம், விழிப்புணர்வாகவும் இருக்கலாம். ஸோ என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க கண்டென்ட்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம கண்டென்ட்டோட தலைப்பு வந்து words vs sword அப்படின்னு எடுத்திருக்கிறோம். வேர்ட்ஸ் ஸ்வாட் அப்படின்னு எடுத்திருக்கோம். வேர்ட்ஸ் வேர்ட்ஸ்னால் எல்லாருக்கும் தெரியும். நம்ம டெய்லி யதார்த்தமான வாழ்க்கையில் நம்ம தினம் தினம் யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா வேர்ட்ஸ். அதை வந்து எப்படி யூஸ் பண்ணணுங்கிறத பற்றி தான் நம்ம பேச வர போகிறோம். அண்ட் ஆஃப்கோர்ஸ் ஸ்வாட் எங்கேருந்து வந்தது? ஸ்வாட்னா கத்தி. கத்தி எங்கேருந்துங்க வந்ததுன்னு கேட்குறீங்களா? இருக்குங்க. இந்த வேர்ட்ஸுக்கும் ஸ்வாடுக்கும் ரொம்ப பொருத்தமான ஒரு வேர்ஷன் இருக்குது. அதாவது நீங்கள் பாருங்கள், வேர்ட்ஸ், அந்த வேர்ட்ஸில் எஸ் சொற்கள், வேர்ட்ஸ் தான் சொற்கள் இல்லைங்களா? இந்த வேர்ட்ஸில் எட கடைசியாக முடிகிற வார்த்தை வந்து எஸ். அந்த எஸ்ஸை வந்து நீங்கள் வேர்டுக்கு முன்னாடி திருப்பி போடுங்க, எஸ்ஸை கொண்டு வந்து பிளேஸ் பண்ணுங்க வேர்டுக்கு முன்னாடி, ஸ்வாடுன்னு வரும். ஸ்வாடுனா கத்தி. ஸோ ஒரே ஒரு சின்ன திருத்தம் தாங்க. நம்ம எங்கே எஸ் போடுறோன்றதை வச்சு தான் நம்ம வந்து அது வேர்டா ஸ்வாடா நம்ம முடிவு பண்ணலாம். இப்போ உங்களுக்கு புரியும் நினைக்கிறேங்க. So words versus sword. S எங்கே நம்ம பொருத்துறோமோ, வார்த்தைக்கு முன்னாடியா பின்னாடியா, அதை பொறுத்து தான் நம்மளுடைய உபயோகிக்கின்ற வார்த்தைகளுடைய பவர். ஸோ அதனால் இது கண்டிப்பாக உங்களுக்கு இது ரிலேட் ஆகும்னு நினைக்கிறேன். வார்த்தைகள்ன்றது கத்தி மாதிரிங்க. அதை வந்து நம்ம வந்து நல்லபடியாக யூஸ் பண்ணால் நல்லது. இல்லை ரொம்ப வார்த்தைகள் அனாவசியமாக மற்றவங்க மேலே நம்ம அம்பு ஏற மாதிரி விட்டுட்டோம்னாக்கா அதை அள்ள முடியாதுங்க. ஏதாவது கையில் இருக்கிற பொருளை கீழே கொட்டிட்டோம்னா அதை அள்ளிடலாம். ஆனால் வார்த்தைகளை விட்டுட்டோம்னாக்கா அது மறுபடியும் நம்ம ஒன்று சேர்த்து அள்ள முடியுமாங்க? முடியவே முடியாது இல்லைங்களா? அதை பற்றி தான் நான் பேச, அதனோட இம்பார்ட்டன்ஸ் பற்றி தான் நான் இப்போ பேச போகிறேன். இந்த வேர்ட்ஸ் அண்ட் ஸ்வாட் வள்ளுவரே அப்போவே சொல்லிட்டு போயிருக்காரு, தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. என்ன இது எல்லாருக்கும் தெரிஞ்ச குறள் தானே அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆமாங்க, எல்லாருக்குமே தெரிஞ்ச குறள் தான். ஆனால் எத்தனை பேர் நம்ம வாழ்க்கையில் இதை ஃபாலோ பண்ணுறோம்? கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும் நம்ம. அதாவது நம்ம பேசுறதுக்கு முன்னாடி யோசிக்கணும். எந்த வார்த்தைகள் பேசினாலுமே அது முன்னாடி அறிந்து ஆராய்ந்து தான் நம்ம வார்த்தைகளை விடணும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் அந்த அறிந்து ஆராயும் போதே சிலது தெளிவு பிறக்கும். அப்போ நம்ம வந்து கண்ட்ரோலில் வார்த்தைகள் விடுறதை வந்து கண்ட்ரோல் கொண்டு வந்துடுவோம். ஸோ அதனால பேசுறதுக்கு முன்னாடி என்ன பேச போகிறோம் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம பேசணும்.
இப்போ பாருங்க, நம்ம வந்து யாருன்னா அடிச்சிட்டா கூட நம்ம மறந்துடலாம் சொல்லுவாங்க. அதாவது நம்ம உடம்புல ஏதாவது காயம் பட்டுதுன்னா அது தானாகவே ஆறிடும். ஆனால் நான் நம்ம வார்த்தைகள் மூலமாக சில சொற்கள் விடுற, கடும் சொற்கள் விடுறோம் இல்லைங்களா, அந்த வடு மட்டும் ஆறவே ஆறாது. அதை தான் அவர் என்ன சொல்றாரு, நாவினால் சுட்ட வடு, வடுன்னு சொல்றாரு. இப்போ நம்ம ஜென்ரலாகவே நீங்க பாருங்க, இப்போ யாராவது நம்மளை அடிச்சிட்டாங்களோ இல்லை நம்ம அடிச்சிட்டாங்களோ இல்லை நம்ம ஏதாவது ஒரு துன்புறுத்திட்டாங்களோ அதுல வந்து காயம் காயம் ஏற்படும் உடம்புல. அந்த காயத்தை வந்து ஆ அந்த காயம் உள்ள ஆறிடுங்க. காயம் ஆறிடும். ஆறிட்டா கூட மேலே என்ன தெரியும், அந்த தழும்பு தெரியும். அதுதான் ஆக்சுவலாக வடு சொல்லுவாங்க. ஆனால் வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு பாருங்க, அப்போ அந்த வார்த்தைக்கு எவ்வளோ ஒரு மரியாதை கொடுத்துருக்காரு, மதிப்பு கொடுத்துருக்காரு, நம்மளால புரிஞ்சுக்க முடியுது வள்ளுவருடைய நோக்கத்தை. பாருங்க, இதை வந்து காயம் ஆறிட்டா கூட அந்த வடு இருக்கும் இல்லைங்களா, தழும்பு இருக்கும் இல்லைங்களா, அதுதான் வடு ஆக்சுவலா. ஆனா அதை அவர் என்ன சொல்றாரு, அது புண்ணு ஆறிடும், அது அதாவது தீனால் சுட்ட புண், நெருப்புல ஏதாவது புண்ணு ஏற்ப நெருப்பு சுட்டு நமக்கு புண்ணு ஏற்பட்டாலோ மற்றவங்க யாராவது அடிச்சாலோ அதெல்லாம் மறந்துடலாம், அது நெருப்புல ஏற்பட்ட புண்ணா இருந்தா கூட ஆறிடும். ஆனா நாவினால் சுட்ட வடுன்றாரு பாருங்க, அதுதான் வடுங்கிறாரு. இதை வடுங்கல, இந்த இந்த தழும்பை வந்து அவர் வடுன்னு சொல்லலை, வடுனாலே தழும்பு. இதை அவர் புண்ணுங்கிறாரு, அதை வந்து வடுங்கிறாரு. ஸோ நம்ம யாராவது அனாவசியமா தேவையில்லாம திட்டிட்டோம், கடும் சொற்களை யூஸ் பண்ணிட்டோம், என்ன ஏதுன்னு தெரியாம அவங்கள அவதூறா பேசிட்டோம், அந்த கடும் சொற்கள் இருக்கு இல்லையா, கத்தி மாதிரி ஒரு வார்த்தைகளை நம்ம அள்ளி வீசுறோம் இல்லைங்களா, அம்பு மாதிரி வார்த்தைகளை நம்ம அள்ளி அள்ளி வீசுறோம் இல்லையா, அது அவங்க மனசுல காயம் உண்டாக்கிடும். அதை தான் அவர் என்ன சொல்றாரு, வடுன்னு சொல்றாரு. இது வடு இல்லைங்களா, மனசுல ஏற்பட்ட காயங்கள் தான் வடுன்னு சொல்லியிருக்காரு. ஸோ அப்போ அப்படியேப்பட்ட அவதூறான வார்த்தைகளை நம்ம எப்படி பயன்படுத்தணும் வாழ்க்கையில, யதார்த்தமான வாழ்க்கையில சொல்லுங்க. ஸோ தீயினால் சுட்ட புண் உள்ள ஆறும், உள்ள ஆறிடும், ஆனால் ஆறாதான். எது? நாவினால் சுட்ட வடு. நம்ம நா நா இப்போ இன்னொன்று கூட யோசிப்பாங்க, நாவில் நாவில் நா நாக்குல இருக்கு, நாக்கு தான் வில்லுங்களா, அந்த வார்த்தைகள் வந்து அம்புகள், நாக்கு தான் வில்லு, அந்த நாக்குலேருந்து வர வார்த்தைகள் சொற்கள் தான் அம்பு. ஸோ அதனால விட்ட அம்பு நம்ம மனசுல பாஞ்ச வடு வந்து புண்ணாகுது இல்லையா மனசுக்குள்ள, அதை தான் வடுன்னு சொல்றாரு அவரு. அது ஆறவே ஆறாதுன்னு சொல்றாரு அவரு. ஸோ அப்போனா அவர் வார்த்தைகளுக்கு எவ்வளோ ஒரு மரியாதை கொடுத்துருக்காரு கொஞ்சம் யோசிக்கணும். நம்மளாம் ஜஸ்ட் லைக் that அப்படி தூக்கி எறிஞ்சு பேசிட்டு போயிடுறோம் எல்லாரையுமே. ஈஸியான வார்த்தைகளை நம்ம மற்றவங்களை அவதூறாக பேசி விட்டுறோம். அது அவங்கள மனசு எந்த அளவுக்கு காயப்படுத்திருக்குன்னு நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்த்து நம்ம நிதானத்தோட பேச கற்றுக்கணும். அவங்க பண்ணது கரெக்டாக தப்பான்றது வந்து ஆராய்ந்து வார்த்தைகளை விடணும். மற்ற பொருள்களை கொட்டிட்டாலும் நம்மளால் அள்ள முடியும். ஆனால் வார்த்தைன்ற கடும் சொற்கள் நம்ம வீசிட்டோம்னா அது திரும்ப நம்மளால் அள்ள முடியாதுங்க. அது வடு ஆகதான் செய்யும் மனசுக்குள்ள. காயம் மாறவே ஆறவே ஆறாது. எத்தனை வருஷம் ஆனாலும் அந்த காயம் ஆறவே ஆறாது.
இதுக்கு ஒரு சின்ன ஒரு கதை சொல்கிறேங்க. இது ஒரு சின்ன கதை மூலமாக நம்ம எப்படி திருத்திக்கலாம், நம்மளை நாமே எப்படி ரெக்டிஃபை பண்ணிக்கலாம்னு பார்க்கலாங்க. இப்போ ஒரு புத்த புத்த மகான் நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் ஒரு மரத்தடியில் உட்காந்து தியானம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போது அந்த பக்கம் வழிபோக்கன் போகிற ஒரு ஆள் வந்து எப்போ பார்த்தாலும் இவர் என்ன உட்காந்துட்டே இருக்காரு, வேலை வெட்டி இல்லையா, எப்போ பார்த்தாலும் இந்த ஆள் உட்காந்துட்டே இருக்காரு அப்படின்ட்டு அவனை வந்து அவரை அந்த புத்த மகானை பார்த்துட்டு கடுஞ்சொற்களை வீசிட்டு வேலை வெட்டி இல்லாமல் உட்காந்துருக்கான் அப்படின்னு போகும்போது அவர் அவர் அந்த பக்கம் போகும்போது வரும்போது போகும்போது வரும்போதெல்லாம் அவர் அவதூறாக பேசிட்டே போயிட்டே இருப்பான். ஆனால் இவர் எதுக்குமே ரியாக்ட் பண்ணாமே உட்காந்துட்டு இருந்தாருங்க. அப்போது இன்னொரு மனிதர் வந்தார். அவரை வந்து, ஐயா உங்களை அந்த மனுஷன் எப்போ பார்த்தாலும் உங்களை அவதூறாக பேசிட்டே போறாரு, கடுஞ்சொற்கள் வீசுறாரு உங்க மேல, உங்களுக்கு அது பாதிக்கப்படலையா அப்படின்னு கேட்குறாராம். அப்போது அந்த புத்தர் சொன்னாராம், அவரை அவர் சொன்ன வார்த்தைகளை நான் எனக்குன்னு எடுத்துக்கிட்டாதான் அது என்னை பாதிக்கும். அதை நான் எடுத்துக்காத வரைக்கும் அவர் சொன்னது எல்லாமே அவருக்கே பவுன்ஸ் பேக் ஆகும். அதாவது ஒரு பந்து இருக்கு இல்லைங்களா, அந்த பந்து ஒரு சுவர் மேலே அடித்தோம்னா சுவரில் பட்டு பவுன்ஸ் ஆகி யாரை நோக்கி வரும்? பந்தை எரி எரியறான் பாருங்க, அவன் கையில தான் வந்து சேரும். அது மாதிரி நான் இருக்கிறேன், இப்போ ஒரு சுவர் போல நான் இருக்கிறேன். ஸோ என் மீது எய்தப்பட்ட அம்பு மறுபடியும் அவனுக்கே அது சென்றடையும். அந்த வார்த்தை கடுஞ்சொற்கள், அந்த அவதூறு பேச்சுக்கள் எல்லாம் அவனே சென்றடையும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அமைதியா காமாயிட்டாருங்களாம். அவரு அப்படியாப்பட்ட புத்த மகானே நமக்கு இதன் மூலமா நம்ம என்ன கத்துக்கிறோம்? பேசுறவங்க பேசட்டும், நம்ம மேல நம்ம மேல வாரி அள்ளி வீசுறவங்க சொற்கள் என்ற அம்பு எய்துறவங்க எய்தட்டும், கடும் சொற்கள் யூஸ் பண்றவங்க பண்ணட்டும், அதை வந்து அவங்களுக்கே திருப்பி அடிக்கும். அந்த புத்த மகான் சொன்னது போல நம்ம ஃபாலோ பண்ணோம்னா நம்மளும் பதிலுக்கு பேசக்கூடாதுங்க. அதை வா அதை வாங்கிக்கவும் கூடாது, உள் வாங்கிக்கவும் கூடாது. சுவரில் அடிக்கப்பட்ட பந்து போல அது அவங்களே திருப்பி சேரும். நம்ம ரியாக்ட் பண்ணாதான் பிரச்சனை. ரியாக்ட் பண்ணாம விடுங்களேன், நாலு நாளைக்கு பேசுவாங்க, அஞ்சாவது நாளைக்கு பேச மாட்டாங்க. ஏன்னா அது அவங்களுக்கே பவுன்ஸ் பேக் ஆகும். ஸோ இது நம்ம உள்வாங்கி அந்த அவதூறு சொற்கள், அந்த அவமானங்கள், கடுஞ்சொற்கள் இதை உள்வாங்கி உள்வாங்கி நம்ம மனசு காயப்படுத்துறது இல்லாமல், இப்பெல்லாம் என்னங்க மனசு காயப்பட்டதுன்னா, மனசு வருத்தப்பட்டதுன்னா நம்ம உடலே உடல் நிலையே பாதிக்கப்படுது. அதை மட்டும் நீங்கள் இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு ஏற்றபடி நம்ம வாழ்ந்து காட்டணும். புத்த மகான் அன்னைக்கே சொல்லிட்டு போயிட்டாரு. ஆனால் மக்கள், இது நான் சொல்ல போகிற இந்த வேர்ட்ஸ் வார்டு வந்து வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுறவங்களுக்கும் நீங்கள் திருத்திக்கோங்க. வேர்ட்ஸ் யாரை நோக்கி அம்பு மாதிரி எழுதுறாங்க பாரு, நீங்கள் வாங்கிக்கிறீங்கல்ல, அவங்களுக்கும் இதை நான் கருத்து சொல்கிறேன். அவங்களும் இது நமக்கு இல்லை அப்படின்னு விட்டுடுங்க, இது அவங்களுக்கே பவுன்ஸ் பேக் ஆகும். அதே மாதிரி வேர்ட்ஸ் விடுறாங்க பாருங்க, எதுவும் தெல்ல தெளிவு தெரியாம ஒரு அறிவி, அவங்களுக்கு அறிவின்மை, அதனால தெல்ல எதையுமே ஆராய்ந்து பார்க்காம கடும் சொற்களை, அவதூறு சொற்களை ரொம்ப ஈஸியாக வீசி எறிஞ்சிருவாங்க மற்றவங்க மேலே. அதை நீங்கள் அதை வந்து அவங்களுக்கும் நான் சொல்கிறேன், திருத்திக்கோங்க, உங்களை நீங்கள் ரெக்டிஃபை பண்ணிக்கோங்க. ஏன்னா இது உங்களுக்கே திருப்பி அடிக்கும் இந்த அவதூறு, இந்த சொற்கள், கடுஞ்சொற்கள், அவதூறுகள் எல்லாமே. ஸோ இந்த இதனால் நான் இந்த இந்த குட்டி புத்தரோட அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டோரி மூலமாக நான் என்ன சொல்ல வரேன்னா, கடுஞ்சொற்கள் நம்ம மேலே எய்துறவங்களுக்கும் இது இது ஒரு பாடமாக இருக்கட்டும். அந்த கடுஞ்சொற்களை நம்ம மனசுக்கு ஏற்றுக்காம நம்ம மனசை வந்து நம்ம நிம்மதியாக வச்சுக்கணும். ஏன்னா நம்ம மனசு பாதிச்சதுன்னா நம்ம ஹெல்த் பாதிச்சிடும். ஸோ இதை பார்த்து ஐயோ நம்ம அவங்க அப்படி சொல்லிட்டாங்களே இப்படி சொல்லிட்டாங்களே, நம்ம வருந்தி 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 நம்ம ஹெல்த் ஸ்பாயில் ஆகிடும். ஸோ அதனால் மற்றவங்க நம்மளை பற்றி பேசுகிறாங்களே, பேசிட்டு போகட்டும், விடுங்க விடுங்க, அது அவங்களுக்கே திருப்பி அடிக்கும். அதுதாங்க மறுபடியும் நியூட்டன்ஸ் தேர்ட் லா தான் சொல்லுவேன். இங்கேயும் நியூட்டன்ஸ் தேர்ட் லா நான் சொல்கிறேன். For every action there is equal and opposite reaction. இது இந்த இடத்துல இதுவும் பொருந்தும். நீ வந்து அதை ரியாக்ட் பண்ணாமல் இருங்களேன். அந்த அம்பு, அந்த க அந்த இதெல்லாம், அந்த கடுஞ்சொற்கள்லாம் வீசுகிறவங்களுக்கு நீங்கள் ரியாக்ட் பண்ணாமல் இருங்களேன், அதெல்லாம் அவங்களுக்கே பவுன்ஸ் பேக் ஆகும். ஸோ அதனால் கடுஞ்சொற்கள் விடுறவங்களும் யோசிங்க, பேசுறதுக்கு முன்னாடி யோசிங்க, ஆராய்ந்து பார்த்து பேசுங்க. அதே மாதிரி மற்றவங்க நம்மளை பார்த்து கடுஞ்சொற்கள் வீசுகிறாங்கன்னா நீங்கள் அதை உள்வாங்கிக்காதீங்க. ஏன்னா காயம் ஆறிடுமா, ஆனால் நாவினால் அந்த வேர்ட் வார்த்தைகள் வருது பாரு, அது ஆறாதுன்னு சொல்லியிருக்காரு வள்ளுவர். அதனால் அந்த காயத்தை நீங்கள் உள்வாங்கிக்காதீங்க. என்னுடைய கருத்து இது, என்னுடைய ஒப்பீனியன் நான் சொல்கிறேங்க. ஸோ இதன் மூலமாக நாம் தெரிஞ்சுக்கிறது என்னென்னா, வேர்ட்ஸ் வர்சஸ் ஸ்வாடில் எஸ் நம்ம எங்கே பிளேஸ் பண்ணுறோங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த எஸ்ன்ற வே லெட்டர் இருக்கு இல்லைங்களா, அந்த எஸ்ன்ற லெட்டர் நம்ம வேர்டுக்கு முன்னாடி யூஸ் பண்ணுறோமா பின்னாடி யூஸ் பண்ணுறோமா அப்படிங்கிறத நீங்கள் ஆராய்ந்து வேர்ட்ஸை யூஸ் பண்ணுங்கள். அந்த எஸ் வேர்ட்ஸுன்றதுல எஸ்ஸை நீங்கள் வேர்டுக்கு முன்னாடி யூஸ் பண்ணீங்கன்னா அது கத்தி ஆகிடும். அந்த எஸ்ன்ற லெட்டர் வேர்டுக்கு பின்னாடி யூஸ் பண்ணீங்கன்னா அருமையான சொற்கள் ஆகும். ஸோ அது நீங்கள் யூஸ் பண்ணுற வார்த்தைகள் வேர்ட்ஸா ஸ்வாடா அப்படின்றது உங்கள் கையில் தாங்க இருக்குது. ஸோ அதை நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் மற்றவங்களை பார்த்து நம்மளை சக தோழியர்கள், சக தோழர்கள், சக மனிதர்கள், அவங்களுக்கு நம்ம வேர்ட்ஸாக சொல்கிறோமா ஸ்வாடாக சொல்கிறோமாங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணி உங்கள் லைஃப்பில் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இதுவும் உங்களுடைய விருப்பம் தான். இதனோட கருத்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இதன் மூலமாக நம்ம எல்லாரும் சொல்லுவாங்க, தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே, நாவினால் சுட்ட வடு. எஸ், வடுதான் ஆகும். அந்த வடுவை நீங்கள் ஏற்றுக்காதீங்க, அவங்களுக்கே திருப்பி அனுப்புங்க. நீங்கள் ரியாக்ட் பண்ணாமல் இருந்தீங்க அது அவங்களுக்கே திருப்பி போகும். அந்த புத்த மகான் மாதிரி இருக்க நம்ம பழகிக்கலாம். இதுதான் இந்த இன்னைக்கு நான் சொல்ல வந்த அனுபவத்தின் கதை. மறுபடியும் இன்னொரு அனுபவத்தின் கதையின் மூலம் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.